நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ராஜேந்திர சோழனுடைய ஆயிரமாவது ஆண்டு பிறந்த நாள் விழாவிற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு, கங்கையிலிருந்து நீர் கொண்டு வந்து ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு வந்து வழிபட்டு அங்கே நடந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டார். ஒரு பக்கம் இளையராஜாவுடைய இன்னிசை கச்சேரி, அப்புறம் வந்து பிஜேபி தலைவருடைய பேச்சு, நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் வந்து சோழ மண்டலத்துக்கு வணக்கம் சொல்லி சோழருடைய பெருமையை தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர் வந்து சொல்றாரு. சொன்னது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் ராஜேந்திர சோழனுக்கு ரெண்டு சிலைகள் நாங்கள் அமைப்போம், பிரம்மாண்ட சிலைகள் அமைப்போம்னு அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. உடனடியாக எல்லாரும் பாத்தீங்களா, திமுக ஆட்சியில பிரதமர் வந்து கலந்து கொண்டு ரெண்டு சிலை அமைப்புன்னு சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி பெருமையோடு புகழ்ந்து சொல்றாங்க. மோடி தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பது பெருமையாக நாங்கள் கருதுகிறோம். சொல்றது யாரு? அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்களோ, அதிமுகவோட சட்டமன்ற உறுப்பினர்களோ, இல்லை பாஜக கூட்டணி கட்சியின் தலைவர்களோ, இல்லை பாஜகவை சார்ந்த தலைவர்களோ இல்ல. சொல்றது பாஜக உள்ள வந்துரும், பாசிச பாஜக, மோடியை உள்ள விடக்கூடாது, அவர்கள் சனாதனவாதிகள், அந்த சனாதனவாதிகளை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுகவின் திராவிட மாடல் அமைச்சர் தங்கம் தென்னரசு.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
தங்கம் தென்னரசு மோடி வர்றது பெருமை அப்படின்னு சொல்றது கூட தப்பு இல்லை. ஆனா மோடி வர்றது பெருமைன்னு சொல்ற இதே திமுக அமைச்சர்களும் திமுக தலைமையும் தான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள மோடி வரும்போதெல்லாம் கோபேக் மோடின்னு சொல்லி ஹேஷ்டேக் போட்டாங்க. கோபேக் மோடி, கோபேக் மோடின்னு ஹேஷ்டேக் போட்டது மட்டும் இல்லாம கருப்பு பலூன் பறக்க விட்டாங்க, கருப்பு கொடி ஏந்தி நின்னாங்க, கருப்பு சட்டையோடு நின்னாங்க, எல்லாமே கருப்பாவே மாறி நெருப்பா நின்னாங்க. திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது மோடி தமிழ்நாட்டுக்குள்ள வருவதை கண்டித்து கோபேக் மோடி என்று முழக்கமிட்ட இந்த கும்பல் இப்பொழுது ஏன் கோபேக் மோடின்னு போடல? அன்னைக்கு கோபேக் மோடின்னு ஏன் போட்டீங்க, இன்னைக்கு கோபேக் மோடின்னு ஏன் போடல? அப்படிதான் நம்ம இருக்க கேள்வி. இல்ல, இது புரோட்டோகாலு. ஒரு நாட்டினுடைய பிரதமர் வரும்பொழுது அந்த பகுதியை சார்ந்த துறை சார்ந்த அமைச்சர் போய் கலந்து கொள்வதும், அப்புறம் அந்த பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கலந்து கொள்வதும், திமுக சார்பாக ஒரு பிரதிநிதி போகிறதும் அது வந்து ஒரு புரோட்டோகால். இந்த புரோட்டோகால் கூட தெரியாம திமுகவை எதுக்குறீங்க? திமுக உண்மையிலேயே பிஜேபி எதிர்ப்புல சரியா இருக்கு கொள்கை ரீதியா. ஆனா நாங்கள் வந்து ஆட்சி ரீதியாக வந்து அவர் ஒரு பிரதமர் வரும்போது நாங்க போய் நிக்கணும். இந்த புரோட்டோகால் கூட உங்களுக்கு தெரியாதா? நீங்க தான் ஆட்சியில் இருந்தாலும் உங்களுக்கு புரோட்டோகால் தெரியும், ஆட்சியுடைய செயல்பாடு தெரியும். சொல்றது யாரு? திமுகவுடைய உடன்பிறப்புகள். சரி, பிரதமர் மோடி அவர்கள் வரும்போது தமிழ்நாட்டு அமைச்சரோ துணை முதலமைச்சரோ முதலமைச்சரோ இல்லை நாட்டினுடைய பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களோ போய் நிற்பது புரோட்டோகால் அப்படின்னா, கடந்த முறை பிரதமர் மோடி நான் தமிழ்நாட்டுக்கு வரும்போது அதிமுக சார்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுக சார்பா அமைச்சர்களும் போகும்போது ஏன் அடிமைகள், பிரதமரை போய் வரவேற்கணுமா? இதுவே நாங்க இருந்தா வரவேற்போமா? கோபேக் மோடின்னு போட்டீங்க. அதிமுக ஆட்சியில எடப்பாடி பழனிசாமி போய் வரவேற்றா, ஓபிஎஸ் போய் வரவேற்றா அது அடிமைத்தனம், பிஜேபி கிட்ட விலை போயிட்டாங்க, பிஜேபி கிட்ட அடிமை ஆயிட்டாங்கன்னு சொல்றது. இதை இவங்க பண்ணா புரோட்டோகால்னு சொல்லுது. நீங்க பண்ணா புரோட்டோகாலு, அவங்க பண்ணா ஆட்டுக்காலா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால.
யாரா திமுக காரன்? திமுக காரனா யாருன்னு தெரியுமாடா? திமுக காரனா சும்மா சாதாரண ஆள் இல்லடா அப்படின்னு திமுக காரன்னா என்னம்போ வந்து நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபட்டவன் போலவும், சுதந்திரத்துக்காக செக்கிழுத்த செம்மல்கள் போலவும், திமுக காரனா அப்படியே வந்து நேர்மை உண்மை கருமை எருமைன்னு இருப்பதும் போலவும், திமுக காரனா வந்து ரோட்ல அஞ்சு ரூபா கடந்தா கூட எடுத்து கொண்டு போய் அந்த அந்த அஞ்சு ரூபாய்க்கு சொந்தக்காரன் கொடுத்துருவோம் போலவும், திமுக காரனா யாரு? மெத்து விற்கிறவன். திமுக காரனா யாரு? ஆத்து மல்ல கொள்ளடிச்சு விற்கிறவன். திமுக காரனா யாரு? மணல் கொள்ளை பண்றவன். திமுக காரனா யாரு? கிட்னி திருடி விற்கிறவன். திமுக காரனா யாரு? ரேஷன் கடையில ஊழல் பண்றவன். திமுக காரனா யாரு? கக்கூசுல ஊழல் பண்றவன். திமுக காரனா யாரு? சுடுகாட்டு கூரையில ஊழல் பண்றவன். திமுக காரனா யாரு? உரத்துல ஊழல் பண்றவன். திமுக காரனா யாரு? கூவமாத்த சுத்த போற சுத்த போறேன்னு சொல்லி ஆட்டையை போடுறவன். திமுக காரனா யாரு? வெள்ள நிவாரணத்துல ஆட்டையை போடுறவன். திமுக காரனா யாரு? வெள்ள தடுப்பு பணிகளை ஆட்டையை போடுறவன். திமுக காரனா யாரு? பாலம் கட்டுறல, ரோடு போடுறல, கக்கூஸ் கட்டுறதுல, எல்லாத்துலயும் சகட்டு மணிக்கு கமிஷனு கரப்ஷனு கலெக்ஷனு ஆட்டையை போடுறவன். திமுக காரனா யாரு? பொய் சொல்றவன். திமுக காரனா யாரு? பிரியாணி கிளம்பி பாக்ஸிங் போடுறவன். திமுக காரனா யாரு? பியூட்டி பார்லர் போய் பெண்ணை அடிக்கிறவன். திமுக காரனா யாரு? சாலையில் நடந்து போற பெண்ணை இடுப்பு பிடிச்சி கிள்றவன். திமுக காரனா யாரு? மகளிர் போலீஸ்னு பார்க்காம மானபங்கப்படுத்துறவன். திமுக காரனா யாரு அப்படின்னு டிஆர்பி ராஜா இருக்காப்ல, திமுகவுடைய I T wing secretary, தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய பொறுப்பாளர். அவர் தான் மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் கோபேக் மோடி, பாசிச மோடி, நாசிச மோடி, ஹிட்லர் மோடி அப்படின்னு ட்வீட் போடுறவர், சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்றவர். அந்த டிஆர்பி ராஜா, ஏ நீ ஓ பெருசு, நீ எங்க மிலிட்ரி, நீ எங்க எங்க அப்படிங்கிற மாதிரி இவர் போய் கம்பீரமா நிற்கிறாப்புல. நான் கூட செக்யூரிட்டி கார்டோட மோடி வந்திருக்காரு போல இருக்கு, என்ன எங்கேயோ பார்த்த செக்யூரிட்டி மார்கள் பார்த்தா டிஆர் பாலுடைய அன்பு மகன் டிஆர்பி ராஜா போய் நிற்கிறாப்புல. தங்கம் தென்னரசு போய் பெருமைன்னு சொல்றதும், டிஆர்பி ராஜா போயிட்டு அங்க போய் மோடியோடைய வருகையை ஆதரிப்பதும், இவங்க கொஞ்சம் குழாததும், அவர்கள் ஆட இவர்கள் பாடங்கிற மாதிரி இது இது என்ன, இது என்னது? அப்ப அவங்க பண்ணா நீங்க விமர்சனம் பண்ணீங்களே, நீங்க பண்றது என்ன? இதெல்லாத்தையும் தாண்டி யா எந்த விதமான பதவிக்காகவும் நான் சமரசம் செய்து கொள்ள மாட்டேன், மோடி எதிர்ப்புல பாஜக எதிர்ப்புல நாங்கள் உறுதியா இருப்போம் அப்படின்னு பேசி வானத்துக்கும் பூமிக்கும் குதித்து பிஜேபி எதிர்ப்பதற்காகவே பிறவி எடுத்து வந்த மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன்.
அங்க அவர் நிக்கிற ஸ்டைல பாரியா, அவர் அழகா பாரியா, வயசானாலும் உன் அழகும் ஸ்டைலும் போலங்கன்னு மோடியை பார்த்து ரசிச்சு நிக்கிறாப்புல திருமாவளவன். சரிப்பா, டிஆர்பி ராஜாவும் மரியாதைக்குரிய தங்கம் தென்னரசு அவர்களும் அண்ணன் திருமாவளவனும் போய் நிற்பது புரோட்டோகால். ஒரு பிரதமர் வரும்போது இப்படி நிற்க முடியாது, இல்லைன்னா அது அவமதிப்பாயிரும். தமிழ்நாட்டுக்கு அவர் வந்திருக்காரு, அவர் வந்திருக்காரு, அவமதிப்பாயிரும், அது புரோட்டோகால்ல வருது, அதனால போய் நின்னீங்க, உங்களுக்கு கொள்கை சமரசமோ, மோடியை வந்து எதிர்த்துட்டா ஏதாவது நடந்துருமோ, இடி விட்டுருவாங்களோ, ஐடி விட்டுருவாங்களோ, இல்லை வந்து ஏதாவது பிரச்சனை ஆயிருமோ அப்படிங்கிற பயம்லாம் உங்களுக்கு இல்லை. நாங்கள் நம்புறோம், நீங்கள் ஈடிக்கும் பயப்படல, ஐடிக்கும் பயப்படலை, உங்க க வழி மடியில கணம் இல்லை, வழியில பயம் இல்லை, நீங்கள் வந்து ஆகாத்த வகையில் நீங்கள் பாருங்க, போதி பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான். நான் அடித்தா தாங்க மாட்டேன், நாலு மாதம் தூங்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான். அப்புறம் எதற்காக மோடியின் மீது பயம் இல்லை, பிஜேபியின் மீது பயம் இல்லை, உங்க மடியிலையும் கணம் இல்லைன்னா எதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு சொல்லி கைது பண்ணீங்க? அதிமுக ஆட்சியில கூட இந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சொல்லி கைது பண்ணல. பாஜக உள்ள வந்துரும் சொல்லி, பாஜக உள்ள வந்துரும், உள்ள வரக்கூடாது, திமுக ஓட்டு போடுன்னு சொல்லி பாஜகவை எதிர்த்து தேர்தல் அரசியல்ல வென்று ஆட்சிக்கு வந்து பதவியை பிடிச்ச நீங்க இப்போ சென்னையில கருப்பு கொடி காட்டினா திருச்சியில உங்களை கைது பண்றீங்க ஏன் அப்படின்னு நாம கேட்கல. திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கக்கூடிய பெரியாரிய ஆதரவாளர், திராவிட ஆதரவாளர் திருமுருகன் காந்தி அவர்கள் கேட்டிருக்காரு. கரடியே காரி துப்புன மொமெண்ட்டும்பாங்கல்ல, அது மாதிரி திருமுருகன் காந்தி கேட்கிறாரு. இந்த திராவிட மாடல் ஆட்சியை, திமுகவுடைய ஆட்சியை ஏதோ ஒரு வகையில திராவிட இயக்க ஆதரவாளர்களோடு நின்று கொண்டு அண்ணன் சீமானை எதிர்ப்பது, அப்புறம் வந்து திமுகவுக்கு மறைமுகமாக சமரசம் செய்து முட்டு கொடுக்கக்கூடிய அவர் சொல்றாரு, நீங்கள் தேர்தலுக்காக மட்டும்தான் பிஜேபி எதிர்ப்பை கடைபிடிச்சீங்க, உங்களுக்கு ஆட்சியும் பதவியும் கையில வந்த உடனே பிஜேபி எதிர்ப்பை கைவிட்டுட்டீங்களா? ஆட்சியை வந்து தக்க வைப்பதற்கும் பாஜகவால எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாது என்பதற்காகவும் பிஜேபி எதிர்ப்பாளர்கள் தமிழ்நாட்டில் நசுக்கப்படுறாங்க, பிஜேபி எதிர்த்தா கைது செய்யப்படுறாங்க அப்படின்னா நீங்க யாருங்கிற கேள்வியை திருமுருகன் காந்தி எழுப்பியிருக்காரு. திருமுருகன் காந்தியினுடைய தோழர்கள் அவங்களே ஒரு மினி பஸ்ல போற கூட்டம் தான் பாவம், அவங்க சென்னையில போராடி இருக்காங்க. திருச்சியிலிருந்து திருமுருகன் காந்தியினுடைய தோழர்கள், தொண்டர்கள் அவர்கள் கைது செய்யப்பட்டு சேராடோல அழைச்சிட்டு போகப்பட்டிருக்காங்க. இது எவ்வளவு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திமுகவுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஆதரவாளர்களே மோடி எதிர்த்து பேசினா கைது செய்யப்படுவாங்கன்னா அப்போ பிஜேபி எதிர்ப்பு என்பது திமுகவுக்கு ஆட்சிக்கு வருவதற்கும் தேர்தலில் வருவதற்கும் ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும்தானா அப்படிங்கிற கேள்விக்கு என்ன பதில் இருக்கு?
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி, திமுக ஆளுங்கட்சியா வந்துட்டா welcome modi. திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு சட்டை, திமுக ஆளுங்கட்சியா வந்துட்டா வெள்ளை கொடை. திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது மோடி தமிழ்நாட்டுக்கு வருவது அவமானம், திமுக ஆளுங்கட்சியா வந்துட்டா மோடி தமிழ்நாட்டுக்கு வருவது பெருமை.
இப்போ தங்கம் தென்னரசும் டிஆர்பி ராஜாவும் திமுக அமைச்சர்களும் சமரசம் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கு, ஒரு ஒரு அண்டர் அண்டர்ஸ்டாண்டிங்ல போறாங்க. மோடி வரும்போது எதிர்க்க முடியாது. திருமாவளவன் போய் சமரசம் பண்றாரு. சரி, திருமாவளவனுக்கு பாராளுமன்ற உறுப்பினர், அதனால அவர் வந்து சமரசம் பண்றாரு. சரி, திமுக கூட்டணியில் அவர் ஒரு அங்கம், சமரசம் பண்றாரு. அது எதுக்கு பண்றாருன்னு தெரியல, ஏன் பண்றாருன்னு தெரியல, எதுக்காக பண்றாருன்னு தெரியல. ஆனா கருப்புல ஒரு பலூன் இருக்கு, அந்த கருப்பு பலூனை வச்சு எதிர்ப்பு தெரிவிக்க முடியும்னு சொல்லி ஐயா வைகோ அவர்கள் கருப்பு பலூன் விட்ட போறலாம் எனக்கும் தெரியும். அப்படி மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் கருப்பு பலூன் விட்டு பிரிவென்டிவ் அரெஸ்ட் ஆன ஐயா சேகுவரா, வாழும் சேகுவரா வைகோவுடைய அன்பு மகன் அவர் போய் நிற்கிறாப்புல. முகம் தெரியல, ஆனா கையில கட்டின அந்த ரிப்பனை வச்சு கண்டுபிடிச்சாங்க. சமீபத்தில் அண்ணன் நாஞ்சில் சம்பதம் சொன்னாங்க, ஏன்னா இடுப்பு கீழே வெட்டி கட்ட வேண்டிய கோவணத்தை ஒருத்தன் கையில கட்டிருக்கான்டா அப்படின்னு சொன்னார். யாரு? வைகோ மகன் துரை வைகோ. அவரு மோடியை வரவேற்க திருச்சி ஏர்போர்ட்ல முதலா நிற்கிறாப்புல, ஏர்போர்ட் செக்யூரிட்டி மாதிரி. இந்த பக்கம் துரை வைகோ, இந்த பக்கம் டிஆர்பி ராஜா, அந்த பக்கம் தங்கம் தென்னரசு, அந்த பக்கம் திருமாவளவன். அடடா, இவர் ஊத அவர் ஆட முடியல.
saattai எடுத்து நாட்டை திருத்து.